Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவட்ட வழங்கல் மற்றும் விற்பனை சங்கத்தில் இரண்டு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க, என்னென்ன பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க, அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை பார்ப்பதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்ட வழங்கல் மற்றும் விற்பனை சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கணக்காளர் இரவு காவலர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சேலம் மாவட்டத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா சேலம் மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதற்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. District supply and marketing society. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். சேலம் மாவட்ட வழங்கல் மற்றும் விற்பனை சங்கத்தில் கணக்காளர் மற்றும் இரவு காவலர் பணியிடத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இரண்டு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கணக்காளர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இரவு காவலர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சேலம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலகின் கீழ் இயங்கும் மாவட்ட வழங்கல் மற்றும் விற்பனை சங்கத்தில் ஒரு கணக்காளர் மற்றும் ஒரு இரவு காவலர் பணியிடத்திற்கு வெளிக்கொணர்வு முகமின் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர் சொல்லியிருக்காங்க. கணக்காளர் பதவிக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளங்கலை வணிகவியல் பட்டப்படிப்பு கல்வி தகுதியாகவும், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அனுபவத்தை அந்த மாதிரி சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு குறைவாக மற்றும் புதிதாக பணியில் சேர்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரம் வந்து சம்பளம் தராங்க. ஒன்று முதல் ஐந்து ஆண்டுகள் அனுபவம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினேழாயிரம் சேலரி தராங்க. ஐந்து ஆண்டு முதல் பத்து ஆண்டுகள் வரை அனுபவம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபதாயிரம் சம்பளம் தராங்க. பத்து ஆண்டுக்கும் மேலே பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்து தராங்க. இரவு காவலர் பணிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுக்கணும். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டிற்கு குறைவாகவும் மற்றும் புதிதாக பணியில் சேர்பவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வந்து சம்பளம் தராங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு முதல் ஐந்து ஆண்டு வரை அனுபவம் உள்ளவர்களுக்கு ரூபாய் பன்னெண்டாயிரம் சம்பளம் தராங்க. ஐந்து ஆண்டு முதல் பத்து ஆண்டு வரை பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு ரூபாய் பதினஞ்சாயிரம் சம்பளம் தராங்க. பத்து ஆண்டிற்கும் மேல் பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் வந்து சம்பளம் வந்து தராங்க.
அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரைக்கும் ஒப்பந்த அடிப்படையிலான போஸ்டிங் இது. ஒரு வருடத்திற்கு மட்டும் வெளிப்புற ஆள் சேர்ப்பு நிறுவனம் மூலம் நியமனம் செய்யப்படுவார்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி விண்ணப்பங்களை நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மேலாளர் சூரமங்கலம் நகர்ப்புற வாழ்வாதார மையம், அறை எண் இருநூற்று ஏழு, இரண்டாம் தளம், மாவட்ட ஆட்சியரகம், சேலம் என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நேரிலே போய்ட்டு சமர்ப்பிக்கலாம். அப்படின்னா நீங்கள் தபால் மூலமாகவும் நீங்கள் வந்து இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. ஸோ இந்த தகவலை பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து இந்த தகவல் வந்து தெரிவித்துள்ளார்.